வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் இன்றைக்கு பாண்டியர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டியர்கள் அப்படின்னு சொன்னாவே வந்து எல்லாருக்கும் நினைவு வர்றது சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த அரசர்கள் அப்படின்ட்டு. தமிழுக்கு நிறையவே வந்து தொண்டு செய்த அரசர்களாக இந்த பாண்டிய வம்சத்தை சார்ந்த மன்னர்கள்லாம் இருந்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து தமிழுக்கு இவ்வளோ பெரிய உதவியை செய்யலைன்னா இன்னைக்கு நம்ம சங்க இலக்கியங்கள் அப்படின்ற ஒன்று படிச்சுட்டு இருக்க வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கோம். அப்படிப்பட்ட இந்த பாண்டிய மன்னர்களில் யாரெல்லாம் குறிப்பிடத்தக்க அரசர்களாக இருந்திருக்காங்க, என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்ற வரிசையை நம்ம பார்க்கலாம். இப்போ பாண்டியர்கள் எந்த காலத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழங்காலத்து மன்னர்களாக வாழ்ந்தவர்கள், பழந்தமிழர்கள் அப்படின்னு சொல்லணும். அதே காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க பார்த்தீங்கன்னா சேரர்கள், சோழர்கள் அப்படின்ற ரெண்டு பேருமே. இந்த மூன்று பேரையும் சேர்த்து தான் வந்து மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த பாண்டியர்கள் பார்த்தோன்னா மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய கேரளாவுடைய சில பகுதிகள் இதெல்லாம் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பாண்டியர்களும் வருவாங்க. ஏற்கனவே சேர சோழர்கள் சொல்லியிருக்கலே, அவங்களும் வந்து இந்திய அளவில் ஆட்சி செய்த மன்னர்களே அந்த வரிசையில் வருவாங்க. சரி, இந்த பாண்டியர் அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்றத பற்றி ஒரு குறிப்பு பார்த்தீங்கன்னா பண்டு, பண்டைய, பாண்டிய, பாண்டியர் அப்படின்னு வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு தேவநேய பாவாணர் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. அதே மாதிரி பாண்டியர் அப்படின்ற சொல் வந்து பண்டையர் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லினுடைய திரிபு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் வந்து கால மாற்றத்தினால மாறி வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பண்டைய நாடு அப்படின்றது தான் பாண்டிய நாடு அப்படின்னு வந்திருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. சரி, இந்த பாண்டிய நாடு என்று சொல்லக்கூடிய இந்த தேசம் பார்த்தீங்க அப்படின்னா வைகை நதி பாயக்கூடிய பூமி. இங்க நெல், வாழை, கரும்பு இந்த மாதிரி பலவிதமான பயிர்கள் அப்படியே விளைஞ்சி அந்த மண்ணை வந்து செழிப்பான ஒரு பூமியாக மாத்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை, ராமேஸ்வரம் இந்த மாதிரி பகுதிகள்லாம் கூட ரொம்ப குறிப்பிடத்தக்க பகுதிகளாக பாண்டியர் ஆட்சி காலத்தில் நம்ம பார்க்குறோம். சரி, இந்த பாண்டிய மன்னர்களில் ரொம்ப குறிப்பிடத்தக்க மன்னர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தொடக்க காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வடிவம்பல நின்ற பாண்டியன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னனை பற்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி நிலந்தரு திருவிற்பாண்டியன், முதுகுடும்பி பெருவழுதி, அதே மாதிரி நிறைய மன்னர்கள் வந்து அந்த காலத்தில் முற்கால பாண்டியர்கள் அப்படின்ற பட்டியலில் வந்து நிறைய பேர் வராங்க. ஆனால் ரொம்ப சிறப்பு பெற்ற மன்னர்கள், சரித்திரத்தில் இடம் பிடிச்ச மன்னர்கள்லாம் வந்து இடைக்கால பிற்கால பாண்டிய மன்னர்களாக தான் இருந்திருக்காங்க.
இந்த வடிவம்பல பாண்டிய மன்னன், வடிவம்பலன் என்ற பாண்டிய மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன் பார்த்தோன்னா சங்க காலத்துக்கு முன்னாடி நம்முடைய தமிழகத்தை ஆட்சி பண்ண ஒரு மன்னன். இவனை வந்து நெடியோன் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அதாவது பல்லாண்டுகளுக்கு முன்னால் இந்த பெயர் வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு பெயராக இருந்தது. கடல்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு நம்ம சுனாமின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கடல்கோள் வந்து இந்த குமரி நாட்டை அழிச்சிருச்சு. அப்படி அழிக்காமல் இருந்திருந்தால் இந்த பாண்டிய மன்னர்கள் தமிழுக்கு செய்த தொண்டெல்லாம் முழுசும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் ஆட்சி பண்ண அந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா 3 கடல்கள் கூடக்கூடிய இடம் குமரி முனைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இருந்திருக்கு. தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா பஃறுளி ஆறு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறு இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து கடல்கோளுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் கடல்கோளுக்கு பிறகு இதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாமல் போயிட்டு அந்த இடமெல்லாம் வந்து வேறு இடமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய மன்னன் பார்த்தோன்னா நிலந்தரு திருவிற் பாண்டியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் வந்து அந்த காலத்தில், அதாவது பழங்காலத்தில் ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு மன்னன். இவனை பற்றி சொல்லும்போது நிலந்தரு திருவிற் பாண்டியன் அவையத்து என்கிற ஒரு சொற்றொடரை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த பாண்டிய மன்னனுடைய அவையில தான் தொல்காப்பியமே அரங்கேற்றப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இலக்கண நூல்களில் காலத்தால் மிகவும் முற்பட்ட நூல் அப்படின்னு பார்த்தோன்னா தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த தொல்காப்பியமே அரங்கேற்றப்பட்டது இந்த பாண்டிய மன்னனுடைய அவையில் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாண்டிய நெடுஞ்செழியன் பார்த்தீங்க அப்படின்னா கிபி 1ஆம் நூற்றாண்டை சார்ந்தவனாக இருக்கலாம், அல்லது கிபி 4ஆம் நூற்றாண்டுக்குள்ள வாழ்ந்தவனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் காலத்தில் வந்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபாடுகள் வந்து வரதா செய்யும். ஆனாலும் வந்து நிலம் தந்த நெடியோன் சங்க காலத்தவன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த பாண்டிய மன்னன் தலையங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு உதவியவன் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. நாகன் இவனுடைய படைத்தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. பசும்பூன் பாண்டியன் அப்படின்னு இவனை போற்றி புகழ்ந்திருப்பதாக சொல்கிறாங்க. இவனை பற்றிய குறிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியில் இருக்குது. தலைச்சங்க காலத்து மன்னர்களில் கடைசியாக இந்த மன்னன் தான் இருந்திருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நான் பார்க்க போகிற மன்னன் பார்த்தீங்கன்னா அவர் பேரே வித்தியாசமான ஒரு பெயர், பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்று சொல்லக்கூடிய மன்னன். இதில் இந்த குடுமி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடுமின்றது அவருடைய இயற்பெயர். இவனுடைய வடிவம்பல நின்ற பாண்டியன் அப்படின்றது வழி வழி வந்தவங்களுடைய அந்த பெயர்லாம் வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. கடைச்சங்க காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவனாக கருதப்படக்கூடிய இந்த மன்னன் பார்த்தீங்கன்னா மூத்த குடும்பன் அப்படின்றவனால முதுகுடுமி என்று அழைக்கப்பட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. பல யாகங்களை நடத்திய காரணத்தினால பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படின்ற பட்டப்பெயரும் இவனுக்கு வந்திருக்கு. குறிப்பாக வந்து சுருக்கமாக என்னன்னு சொல்லுவாங்கன்னா வழுதி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியர்களே சொல்லுவாங்க. அந்த வகையில் இவனை பாண்டிய வழுதினும் நெடியோன் அப்படின்னும் அழைச்சிருக்காங்க. 1000 வேள்விகளை செய்தவன் அப்படின்றத அந்த தகவல்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா சின்னமனூர் செப்பேடுகளில் குறிப்பிடப்பட்டிருக்குதா சொல்கிறாங்க.
இந்த மன்னனை புகழ்ந்து நிறைய பேர் நிறைய எழுதியிருக்காங்க. அதில் வேள்விக்குடி செப்பேட்டில் இந்த சொற்றொடரை பார்க்குறோம். கொல்யானை பல ஓட்டி கூடா மன்னர் குழாந்தவிர்த்த பல்யாக முதுகுடுமி பெருவழுதி அப்படின்னு இருக்காங்க. அதாவது கொல்லக்கூடிய யானைகள் பலவற்றையும் விரட்டி அடித்த அந்த மன்னன், அதே மாதிரி கூடா மன்னர்கள் யாரெல்லாம் எதிரிகள் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து விரட்டின ஒரு மன்னன் யாருன்னா பல்யானை முதுகுடுமி பெருவழுதி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மதுரை காஞ்சியில கூட பார்த்தீங்கன்னா இவரை பற்றிய ஒரு பாடலை வந்து மாங்குடி மருதனார் வந்து பாடியிருப்பாரு. அதில் பார்த்தீங்கன்னா பல்சாலை முதுகுடுமி தொல்யானை நல்லாசிரியர் புனர்கூட்டுண்ட புகழ்சால் சிறப்பின் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பாரு. இந்த மாதிரி பல நூல்கள்லையும் வந்து இந்த மன்னனை பற்றிய அந்த புகழ்ச்சியை பாடலாக நம்ம பார்க்குறோம். இவனுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய போர்கள்லாம் வந்து நடந்திருக்கு. போர்க்களத்தில் விரலியர்களுக்கு கொடை வழங்கக்கூடிய பண்புடையவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி புலவர்களையெல்லாம் ஒன்றாக கூட்டி சங்கம் நிறுவியவன் அப்படின்ற அந்த பெயரும் வந்து இவருக்கு உண்டு. அந்த புலவர்களின் புனர்கூட்டு அப்படின்றதான் பிற்காலத்தில் வந்து சங்கம் அழைக்கப்படுது. ஏன்னா சங்கம் என்ற சொல் சங்க காலத்து சொல்லாக, அதற்கு முற்பட்ட காலத்து சொல்லாக இல்லை. ஏன்னா சான்ற எழுத்து தமிழில் மொழிக்கு முதல்ல, அதாவது ஒரு சொல்லுக்கு முதல்ல வராது அப்படின்ற அடிப்படையில் சங்கம் என்ற சொல் பயன்படுத்தப்படலை. அதுக்கு பதிலாக என்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னா புலவர்களின் புனர்கூட்டு அப்படின்ற சொல்லை தான் வந்து பயன்படுத்தி அந்த காலத்தில் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்துருக்காங்க.
அடுத்ததாக இடைச்சங்க காலத்து
பாண்டிய மன்னர்கள் சில பேருடைய பெயர்களை பார்க்கலாம். கடுங்கோன், அவனி சூளாமணி, செழியன் சேந்தன், அரிகேசரி, ரணதீரன், பராங்குசன், பராந்தகன், இரண்டாம் ராசசிம்மன், வரகுணன், சீவல்லபன், வரகுணவர்மன், பராந்தக பாண்டியன், அந்த மாதிரி பல பேர் வந்து இடைச்சங்க காலத்தில், அதாவது இடைக்காலத்தில் வந்து பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செலுத்தியிருக்காங்க. அடுத்து நான் பார்க்க போகிற பாண்டிய மன்னன் மூன்றாம் ராசசிம்ம பாண்டியன். இவன் பார்த்தீங்கன்னா பராந்தக பாண்டியனுக்கும் சோழ நாட்டு இளவரசி வானவன் மாதேவிக்கும் பிறந்த ஒரு மகன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிபி 900 அந்த ஆண்டுகள்லேயே வந்து முடிசூடிக்கிறான். சடையன் மாறன், ராசசிகாமணி, சீகாந்தன், இந்த மாதிரி பல பட்டங்களை உடையவனாக இருந்திருக்கான். பிரம்மதேயம், தேவதானம், பள்ளி சந்தம், இந்த மாதிரி நிறைய அறச்செயல்களை செய்த ஒரு மன்னன் யாருன்னா மூன்றாம் ராசசிம்ம பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய போர்கள் செஞ்சுருக்கான், வெற்றி பெற்றிருக்கான். அதே மாதிரி நிறைய ஊர்களை அந்தணர்களுக்கு எழுதி வச்சிருக்கான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மந்தர கௌதம மங்கலம் அப்படின்ற ஊர், அதாவது நற்செய்கை புத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரை வந்து அந்தணர்களுக்கு எழுதி கொடுத்த ஒரு மன்னன் வந்து இந்த மன்னன். அதே மாதிரி இவன் செய்த பல வரலாற்று செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னமனூர் செப்பேட்டில் நம்ம அதை வரலாற்று ஆய்வுக்கு உட்படுத்தும் போது அந்த தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி முதலாம் பராந்தக சோழன் கல்வெட்டிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த படியின் மூலமாக மூன்றாம் ராசசிம்மன் ஒரு போரில் வந்து தோற்று போனதாகவும், முதல் பராந்தக சோழன் மதுரை கொண்டான் என்ற பட்டத்தோட இருந்தா அப்படின்றதும், அப்புறம் திருவாங்கூர் நாட்டில் உள்ள கல்வெட்டுலேயும் வந்து இந்த மாதிரி தகவல்கள்லாம் இருக்கிறதாக சொல்கிறாங்க. சேர சோழ மன்னருடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நீங்கள் பாண்டிய மன்னருடைய வரலாற்றை இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் இன்னும் நிறைய பாண்டிய மன்னர் பற்றிய வரலாறுலாம் படிக்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இது மாதிரி நிறைய வீடியோக்கள்லாம் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, மறக்காமல் போய் பாருங்கள்.